Pugazhini TV நேயர்களுக்கு வணக்கம். இன்னிசை நாயகி, முத்தமிழ் அரசி என்றெல்லாம் மக்களால் போற்றப்பட்டும் புகழப்பட்டும் இருக்கக்கூடிய அம்மா அவர்கள் உலகம் முழுவதிலும் தமிழ்நாடு முழுக்க பல்வேறு தலைப்புகளில் பல்வேறு செய்திகளை மக்களுக்கு கொண்டு சென்று சேர்த்து கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் குறிப்பாக கண்ணதாசனோடு அவர்களுக்கு மிகுந்த பற்று உண்டு. அவர்கள் குடும்பத்தோடு தொடர்புடையவர். அவரோடு அவருடைய பல பாடல்களை ப படித்து மக்களுக்கு அதிலிருந்து பல பாடல்களின் நயங்களை எடுத்துரைப்பவர். அதில் வல்லவராக அவர் இருப்பவர். ஒரு முறை இயக்குனர் எஸ் பி முத்துராமன் அவர்கள் அம்மாவை பற்றி சொல்லும் பொழுது, கவிஞர் கண்ணதாசன் எழுதிய பாடல்களை அவரே மறந்துவிட்டாலும் அந்த பாடல் வரிகளை எடுத்துச் சொல்வதில் வல்லவராக இருப்பவர் முனைவர் சரஸ்வதி ராமநாதன் அவர்கள் என்று கூறியிருக்கிறார். அப்படிப்பட்ட சிறப்புடைய அம்மா, நீங்க கண்ணதாசனுடைய பாடல்களை பற்றி நிறைய நீங்க பேசியிருக்கிறீங்க, சொல்லியிருக்கீங்க. இருந்தாலும் இந்த காலத்துல மாணவர்களுக்கு அவருடைய பாடல்களிலிருந்து பல நயங்களையும் அவர் சொல்லியிருக்கின்ற பல கருத்துக்களையும் புகழினி டிவி நேயர்களுக்கும் இந்த சமுதாயத்திற்கும் சென்று சேர வேண்டும் என்பதற்காக உங்களிடம் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்மா. அவரை பற்றிய செய்திகளை கொஞ்சம் சொல்லுங்கம்மா.
வணக்கம் முனைவர் கிரிஜா அவர்களே, வணக்கம் புகழினி நேயர்களே, வாழ்க வளமுடன். ஒவ்வொருவருக்கு ஒரு கவிஞர்கிட்ட ஈடுபாடு இருக்கும். எனக்கு கம்பன், பாரதி, கண்ணதாசன். கண்ணதாசன் என்னை பொறுத்தவரை ஒரு அண்ணன், ஒரு கவிஞர் மட்டுமல்ல, எனக்கு ஒரு ஆசான், எனக்கு ஒரு குரு. அவரிடத்துல எனக்கு ரசிப்பு என்பதை விட ஒரு பக்தி, அது உண்மை. அதற்காகத்தான் அவர் பெயரால் கண்ணதாசன் தமிழ்ச்சங்கம் என்று வைத்து அவர் புகழை பரப்புவதே என்னுடைய வாழ்க்கையின் குறிக்கோளாக வைத்திருக்கிறேன். கம்பனை பேசும்போது எத்தனை மகிழ்ச்சியோ, பாரதியை பேசும்போது எத்தனை உணர்ச்சியோ, அத்தனை கண்ணதாசனிலும் இருக்கிறது என்பது. நீங்க சொன்னீங்க, கண்ணதாசன் பாடாத பொருள் இல்லை. வாழ்க்கையில நம்மோட கை கோர்த்து கொண்டு வருகிறார் கண்ணதாசன். ஒரு கல்யாணம் பத்திரிகை எப்படி அடிக்கணும்னா கண்ணதாசனை கேட்டா போதும். எப்படி பாருங்க, நிகழும் பார்த்திப ஆண்டு ஆவணி திங்கள் இருபதாம் நாள் திருவளர் செல்வன் சிவராமனுக்கும் திருவளர் செல்வி ராஜேஸ்வரிக்கும் நடைபெறும் திருமணத்திற்கு சுற்றம் சூழ வந்திருந்து வாழ்த்தி அருள வேண்டுகிறேன். தங்கள் நல்வரவை விரும்பும் ரகுராமன் ரகுராமன் ரகுராமன். இப்படி எழுதிட்டு வீட்டுக்கு போனா நிஜமாவே அவர் பொண்ணுக்கு மாப்பிள்ளை வீட்டாருக்கே தேடி வந்து கல்யாணம் பேசிட்டாங்க. ஆசு கவி அவர் சொல்றது பலிக்கக்கூடிய அருட்கவி. எப்படி பாரதி சொன்னது பலிக்கிறதோ, நாம் விடுதலை பெறுவோம் என்று விடுதலை விடுதலைன்னு பாடினார் நம்ம விடுதலை நிந்தமா. அது மாதிரி பூமுடிப்பாள் இந்த பூங்குழலி புதுச்சீர் அடைவாள் வண்ணத்தேன் அருவி அப்படின்னு பாடினார். பொண்ணுக்கு கல்யாணம் நிச்சயம் ஆயிடுத்து. அம்மா ஒரு பொண்ணு கல்யாணம் மேடைக்கு எப்படி வருவா? அந்த பொண்ணு வரும்போது பெத்தவங்க மனசெல்லாம் நம்ம பொண்ணு கல்யாணம் மாதிரி தோணுமா. மாதரார்த்தங்கள் மகள் என்று பார்த்திருக்க, மாப்பிள்ளை முன் வந்து மணவரையில் காத்திருக்க, காதலாள் மெல்ல கால் பார்த்து நடந்து வர, கன்னியவள் கையில் கட்டி வைத்த மாலை தர, காளை திருக்கரத்தில் கனகமணிச்சரம் கொடுக்க, ஆனந்தம் பாடு என ஆங்கோர் குரல் பிறக்க, கொட்டியது மேளம் குவிந்தது கோடி மலர், கட்டினான் மாங்கல்யம் மனை வாழ்க துணை வாழ்க நலம் வாழ்க. உடனே வாழ்த்துறார். கைத்தலம் தந்தேன் என் கண்மணி வாழ்க, கடமை முடிந்தது கல்யாணமாக, அடைக்கலம் நீ என்று வந்தனள் வாழ, ஆண்டவன் போல் உன்னை கோவில் கொண்டாட, பூ மூடித்தாள் இந்த பூங்குழலி.
அப்படியே ஒரு கல்யாணத்தையே பார்த்த நேர்ல பார்த்த மாதிரி ஒரு காட்சிப்படுத்தி இருக்கீங்கம்மா. ரொம்ப நல்லா இருக்கு. மேலும் அவரோட உங்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்களை சொல்லுங்கம்மா.
அம்மா ஒரு சந்தர்ப்பம், அத சிச்சுவேஷன், அதை சொல்லிட்டா ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள முப்பது பல்லவியை கொட்டி தீத்துருவாருமா. கவிதைக்குன்னு அவர் பேப்பர் எடுத்து வச்சு உட்காந்து எழுதுறது இல்லை. நாங்கெல்லாம் ஒரு கவிதை எழுதணும்னா பத்து தாளையாவது கிழிச்சு போடுவோம். கவிதை எல்லாருக்கும் வராது. ஆனா கலைமகளுடைய கடாட்சம், தமிழண்ணனுடைய அருள், மலையரசி தாயினுடைய பேர் அருள், அவர் ஒரு சித்தர் தான் அம்மா. அவர் எதை பாடலை அம்மா? இப்ப கல்யாணத்தை சொன்னோம், ஒரு சாந்தி முகூர்த்தம்னா இன்னைக்கு அசிங்கமா வல்கரா விரசமாலாம் பாடுறாங்க. ரசம் என்பது போய் விரசமாயிடுது. ஆனா இந்த பாலக்காட்டு பக்கத்திலே ஒரு அம்மாஞ்சி ராஜா, அந்த பாட்டுல சொல்லுவார், அவர் படித்த புத்தகத்தில் சாந்தி இல்லையே, இந்த அனுபவத்தை சொல்லித்தர பள்ளி இல்லையே, கலைகளிலும் கலை கல்வியிலும் பழக்கம் இல்லையே, அவர் காதலிக்க நேற்று வரை ஒருத்தி இல்லையே, யாரம்மா அது நான் அம்மா. நேத்தி வரைக்கும் காதலிக்கல, இன்னைக்கு வந்துட்டான் மனைவி. எவ்வளவு சொல்றார் பாருங்க. பாலக்காட்டு பக்கத்திலே ஒரு அப்பாவி ராஜா, அவர் பழக்கத்திலே குழந்தையை பொறு அம்மாஞ்சி ராஜா. அது யாரம்மா? நானம்மா. எனக்கு சாந்தி முகூர்த்தம்னா என்னன்னே தெரியாது, பள்ளிக்கூடத்திலயும் சொல்லி தரல, எனக்கு கலைகளிலேயும் பழக்கம் இல்லை, அவள் காதலிக்க இன்னைக்குதான் ஒருத்தி கிடைச்சிருக்க அப்படிங்கும் போது ஒரு அப்பாவியான ஒரு ஒரு ஐயராத்து பையனும் ஒரு அந்த பொண்ணும் முதல் இரவுல சந்திக்கும் போது நமக்கு சிரிப்பும் வரும், அதுல ஒரு கௌரவமும் இருக்கு இல்லையா? இப்படித்தாமா இப்ப தூக்கம் என்பது எல்லாருக்கும் அவசியம். கடவுள் நமக்கு மூணு வரப்பிரசாதம் கொடுத்திருக்கார். ஒன்று தூக்கம், அடுத்தது மறதி, இன்னொன்னு மரணம் எப்போன்னு தெரியாது. இந்த மூணு இல்லைன்னா நம்ம பைத்தியம் பிடிச்சிருவோம். தூக்கம் இல்லைன்னா நம்ம பைத்தியம் பிடிச்சிருவோம். ஒரு நாள் தூங்கலாம இருக்கலாம், ரெண்டு நாள் தூங்காம இருக்கலாம். தூக்கம் இல்லைன்னா மண்டையை பிச்சுக்குவோம். அடுத்தது மறதி. இத்தனை வருஷமா நடந்ததா அத்தனையே நம்ம மண்டைக்குள்ள இருந்தா மூளை தாங்குமா? தாங்காது. அடுத்தது நம்முடைய மரணம் எப்போன்னு நமக்கு தெரியாது, நிம்மதியா இருக்கும். ஆடிய ஆட்டம் என்ன, அதான் தத்துவம். ஆடிய ஆட்டம் என்ன, தேடிய செல்வம் என்ன, திரண்டதோர் சுற்றம் என்ன. அந்த மரணம்ங்கிறது தெரியாத வரைக்கும் தானே இந்த ஆட்டம் எல்லாம். ஆடும் வரை ஆட்டம், ஆயிரத்தில் நாட்டம், கூடி வரும் கூட்டம், கொள்ளி வரை வருமா? வரப்போறதில்லை. இந்த மூணு கடவுள் கொடுத்தானே முதல் வரப்பிரசாதம் தூக்கம். குழந்தைகளை நல்லா தூங்க வைக்கணும், வயசானாலும் தூங்கிடும். ஒரு குழந்தைக்கு அவ சித்தி தாலாட்டு பாடுறா, காலம் இது காலம் இது கண்ணுறங்கு மகளே, காலம் இதை நழுவ விட்டால் தூக்கம் இல்லை மகளே. இப்ப தூங்கிடுறீ கண்ணே. ஏன்னா பெண்ணா பிறந்தவளுக்கு வாழ்க்கையில தூக்கம்ங்கிறது கொஞ்ச நாள் தான். என்ன காதல் வந்துருச்சா தூக்கம் போச்சு, படிக்கணுமா தூக்கம் போச்சு, கல்யாணம் ஆயிடுத்தா கணவன் தூங்க விட மாட்டார். குழந்தை வந்துருச்சா குழந்தை தூங்க விடாது. குடும்ப கவலை, உனக்கு அப்பெல்லாம் தூங்க முடியாது, இப்பவே தூங்கிடு. இதெல்லாம் எவ்வளவு இயல்பான பாட்டுமா. சாதாரணமா காலம் இது காலம் இது கண்ணுறங்கு மகளேன்னு சொல்ற மாதிரி இருக்கும். எண்ணிரண்டு வயது வந்தால் கண்ணீர் கண்ணீரண்டில் தூக்கம் இல்லை. பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டா ஈரேழு மொழிகளுடன் போராட சொல்லும். தான் நினைத்த காதலனை சேர வரும் போது தாயாரும் தடுத்து விட்டார். தூக்கம் இனி ஏது, அதனால தூங்கிடும்பர். தனி கவிதையில ஒரு அற்புதமான கவிதை. ஒரு குழந்தை அவனை பார்க்க வர்றாரு. ஆறு மாசம் குழந்தை தூங்குறாங்க. அது இருக்கட்டும் தூங்கட்டும், அவனை எழுப்பாதீர், அப்படியே தூங்கட்டும். முத்துமணி பல்லக்கு முளைத்தெழுந்த சிறுகீரை தத்தும் கிளி தேவதார உயிர்த்த கொத்து மலர் ஒன்றாய் கூடி சமைத்த முகம். அரையாண்டு செல்வன் அவன், அருமை குழந்தை அவன், இப்பொழுது கண்மூடி தூங்குவதே சுகம். தூங்கட்டும், அவனை எழுப்பாதீர், அப்படியே தூங்கட்டும். நம்ம சொல்லுவோம் இல்லையா, தூங்கட்டும் தூங்கட்டும், இப்பதான் தூங்க முடியும், நல்லா தூங்கட்டும். அப்போ ஒரு வாழ்க்கையினுடைய போராட்டம் எப்படி இருக்குங்கிறார். கண்ணை விழித்து இந்த காசினியை பார்க்கும் கால் என்ன துயர் வருமோ, எங்க எங்கே அடிவிழுமோ, ஏமாற்றம் வருமோ, செய்ய தொழில் வருமோ, திண்டாட்டம் தான் வருமோ, அத்தனையும் தாங்குவதற்கு அடித்தளங்கள் வேண்டாமா? நன்றி கெட்ட நண்பர்கள் தான் நாற்புறமும் சூழ்வாரோ, நலமிழந்த பெண்ணொருத்தி நாயகியாய் வருவாளோ, அத்தனையும் தாங்குவதற்கு அடித்தளங்கள் வேண்டாமா? அவனை எழுப்பாதீர், அப்படியே தூங்கட்டும். சார் ரொம்ப வசதி வந்துருச்சுன்னு வாங்க. கோடிக்கு அதிபதியாய் செல்வம் குதித்தாலும் அவன் வீட்டு மாட்டுக்கு கூட மரியாதை கிடைத்தாலும் சொத்துள்ள காரணத்தால் தூக்கம் பிடிக்காது, அவனை எழுப்பாதீர், அப்படியே தூங்கட்டும். எவ்வளவு இயல்பா சொல்றார் பாருங்க. பின்னாடி பிரச்சனைகள் வந்தா தூக்கம் வராது, பணம் கிடைச்சிட்டாலும் தூக்கம் வராது, பதவி கிடைச்சாலும் தூக்கம் வராது, ரொம்ப புகழ் வந்துட்டாலும் அதை எப்படி தக்க வைக்கிறதுன்னு தூக்கம் வராது. அதனால இப்ப தூங்கிடட்டும், அவனை எழுப்பாதீர், அப்படியே தூங்கட்டும். இப்படி எல்லாம் ஒருத்தன் கவிதையை கொட்டி தீர்க்கிறாருன்னா அது கண்ணதாசனை தவிர வேற யாரா இருக்க முடியும்? மோனைக்கு எதுகைக்காக அவர் முக்கி நின்றதில்லை, எது கைக்கு வந்தாலும் எதுகை என்று போட்டதில்லை, சொல்லுக்கு அவர் மல்லாடி நின்றதில்லை. எப்படி கம்பன் பத்தாயிரம் கவிதை முத்தாக அள்ளி வைத்த சத்தான கம்பனோ அது மாதிரி திரைப்பாடல், தனிப்பாடல், வசன கவிதை, மொழிபெயர்ப்புகள், இதழ் ஆசிரியராக தலையங்கங்கள், வெண்பாக்கள், மொழிபெயர்ப்புகள், பக்தி ஸ்லோகங்கள், ஒரு இயேசு காவியம் மாதிரி காவியம், மாங்கனி, தைப்பாவை, ஆதிமந்தி, ஆட்டனத்தி, இப்படி எதை தொட்டாலும் அது உரைநடை, வசனம், சிறுகதை, புதினம், எது என்றாலும் ஐம்பத்தி நாலு வயசுக்குள்ளே அள்ளி குவித்த மகன். அவர் வள்ளல் போலதான் வாழ்ந்தார். பொருளையும் சேமிச்சு வச்சுக்கல, அள்ளி கொடுத்தார். தமிழையும் தனக்கென்று வைத்துக் கொள்ளவில்லை, வாரி வழங்கி இருக்கிறார் தமிழ் அன்னைக்கு. அவருக்கு ரொம்ப அங்கீகாரம் கிடைக்காத போதே அவரை பற்றி நிறைய பாடல்களை பாடினேன், பேசினேன். ராமாயணத்தை சொல்லும் பொழுது கம்பனை எப்படி கண்ணதாசன் இழுத்தாண்டார்னு சொல்லுவேன். திருக்குறளை சொல்லும் போது திருக்குறளை எப்படி கவி கவியரசன் இழுத்தாண்டார்னு சொல்லுவேன். இப்படியே சொல்லி சொல்லி அப்பெல்லாம் டேப் ரெக்கார்டர் தான் உண்டு. இப்போ மாதிரி கணினி கிடையாது, செல் என்ற இந்த மொபைல் ஃபோன்லாம் கிடையாது, ஒலி நாடா. அந்த டேப்புல நான் கண்ணதாசனை பத்தி நிறைய பேச்சு கொடுத்தேன். முத முதல்ல கண்ணதாசனை பற்றி பேச்சு, முத முதல்ல கண்ணதாசனை பற்றி ஒலி நாடா, முத முதல்ல கண்ணதாசனை பற்றி பட்டி மண்டபம், முத முதல்ல கண்ணதாசனுக்கு சிலை நிறுவ ஒரு தமிழ்ச் சங்கம். அவர் வாழ்ந்த டி நகர் பகுதியிலேயே எங்கள் சங்கம் புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மாவுடைய பெரிய உதவியினாலே அவருடைய முழு உருவச் சிலையை அவர் வீட்டு பக்கத்திலேயே நிறுவுவதற்கு எங்களுக்கு பாக்கியம் கிடைத்தது என்று சொன்னால் அவர் சொல்லுவார், யார் என்னை புகழ்ந்தாலும் புகழாவிட்டாலும் இந்த செட்டிநாட்டில் ஒரு செண்பகப்பூ என் தங்கை சரசு இருக்கிறாள் என்று சொல்லி இருக்கிறார். அது என் மனதிலே அவர் மனோரஞ்சித மலர், அவர் என்னை செண்பகப்பூ என்று சொன்னார். அவருடைய குழந்தைகள் என்னை இன்றைக்கும் அத்தை என்றுதான், கண்மணி சுப்புவாகட்டும், காந்தி கண்ணதாசன் ஆகட்டும், அண்ணா அண்ணாதுரை கண்ணதாசன் ஆகட்டும், மருமக்களாகட்டும், எல்லாரும் என்ன அத்தைன்னு கூப்பிடுவாங்க. அதுக்கு இன்னொரு காரணம், காந்தி கண்ணதாசனுடைய மனைவி மீனா குமாரி என்னுடைய மாணவி. கிட்டத்தட்ட அந்த திருமணம் கூட நாங்கள் பேச்ச ஆரம்பிச்சு வச்சு நடத்தி வைத்ததுனால அந்த குடும்பத்தை விட எனக்கு ஒரு பாசமான, ஒரு பரிவான, ஒரு பக்தி கலந்த, மரியாதை கலந்த நட்பு. அதனால அவர் என்னை சரசுன்னு கூப்பிடுவார். என் கணவரை ராமநாது அப்படிம்பார். ராமநாதன் அவர் பேரு. தோள்ல கையை போட்டு ராமநாது அப்படிம்பாரு. நீ கொடுத்து வச்ச வேண்டாம், சரசு மாதிரி ஒரு மனைவி கிடைக்க அப்படிம்பாரு. நான் சொல்லுவேன், இல்லை அண்ணே, அவர் கணவரா கிடைக்க நான் தான் கொடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டை சொன்னேன். உங்க பாட்டை தான் நான் எப்பவுமே பாடுவேன் அப்படின்னாரு மாமா. என்ன பாடுவீங்க அப்படின்னாரு. சரசத்தான் உன்னை கரம் பிடித்தேன் வாழ்க்கை ஒளிமயமானதடி அப்படின்னு நான் பாடுவேன். நீ என்ன பாடுவ அப்படின்னாரு. நான் சொன்னேன், நாதம் என்னும் கோவிலிலே ஞான விளக்கேற்றி வைத்தேன், ஏற்றி வைத்த விளக்கினிலே என்னை விட நீ கிடைத்தாய். நான் விளக்கு எனக்கு தூண்டி விட்டு என்னைய விட்டு பிரகாசப்படுத்தி உலக புகழடைய வைத்தது மாமா தானே. ஆக புருஷனும் பொண்டாட்டியும் என் பாட்டை பாடிக்கிட்டே இருப்பீங்கன்னு தெரியுது என்று சிரிப்பார். ஒரு குழந்தை மாதிரி. ஒரு கவிஞனுக்கு அவருடைய கவிதைக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கிறது என்பது எவ்வளவு பெரிய மன திருப்தி. சரசு, நான் பல்கலைக்கழகத்துல போய் படிக்கலடா, நான் பத்தாம் கிளாஸ கூட முழுசா பார்க்கலடா, ஆனா என்ன பல்கலைக்கழகத்துல கொண்டு போய் ஆராய்ச்சிக்கே கொண்டு போனே இல்லையா, எவ்வளவு பெரிய பாக்கியம் என்று சொல்லுவார். உன்ன இப்ப இருபது வருஷம் கழிச்சு உங்க பாடல் சித்தர் பாடல்களுக்கு நிகராக இருக்க போகிறது அண்ணே அப்படின்னு சொல்லுவேன். ஹம், அப்படியா அப்படிம்பாரு குழந்தை மாதிரி. அந்த குழந்தை உள்ளமும் அந்த பரந்த மனப்பான்மையும் தமிழ் தெய்வமே அவரிடத்திலே குடியிருந்த நிலையும் தான் அவரிடத்திலே எனக்கு ஒரு மரியாதையை பக்தியை கொடுத்திருக்கிறது. இன்றைக்கு உலகம் பூரா சாமியார்கள் கண்ணதாசன் பாட்டத்தை எழுதுறாங்க, மந்திரிகள் கண்ணதாசன் பாட்டை சொல்றாங்க, எல்லா கவிஞருமே அவர் பாட்டை சொல்றாங்க. காளிதாசன் கண்ணதாசன் கவிதை நீ அப்படின்னு ஒருத்தர் பாடுறாரு. இன்னொருத்தர் கண்ணதாசனே கண்ணதாசனே வந்துவிடு, என் காதல் பாடல் வரிகளை கொஞ்சம் திருத்தி கொடு அப்படிங்கிறாரு. ஆகவே கண்ணதாசன் ஒரு காலத்தை வென்ற கவிஞர். அவர் பாடினார் இல்லையா, காலங்களில் அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம், மாதங்களிலே அவள் மார்கழினார். இது அப்படியே சொல்லலாம், காலங்களில் அவன் வசந்தம், கலைகளிலே அவன் ஓவியம், மாதங்களில் அவன் மார்கழி, மலர்களிலே மல்லிகை, பால் போல் சிரிப்பதில் பிள்ளை. அவன் பச்சை குழந்தை மாதிரி சிரிப்பார். அந்த உள்ளமும் அந்த பரந்த மனப்பான்மையும் அவருடைய தமிழ் சொல் களஞ்சியமும் என்றைக்கும் தமிழ் இலக்கிய உலகத்திலே அவருக்கு ஒரு நிரந்தரமான இடத்தை தரும். அதனால்தான் அவர் தன்னையே பற்றி சொல்லிக் கொண்டார், நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை என்றார். அழியாத கவிஞர், காலத்தில் அழியாத காவியம் தர வந்த மா பெரும் கவி மன்னன்.
பல அரிய செய்திகளையும் அவருக்கு உங்களோடு ஏற்பட்ட நட்பையும் குறித்து மிக சிறப்பான முறையில் நேயர்களுக்கு எடுத்து சொல்லியிருக்கீங்கம்மா. ரொம்ப நன்றிங்கம்மா. வணக்கம்.
வாய்ப்புக்கு நன்றி, வாழ்த்துக்கள் கிரிஜா.
நன்றி.
புகழினி நேயர்களுக்கு உளமார்ந்த வாழ்த்துக்கள். கண்ணதாசன் பாடலை படித்தார், பல்கலைக்கழகத்திலே படித்த அளவுக்கு வாழ்க்கை அனுபவம் கிடைக்கும்.